இப்ப இந்த காலகட்டத்துல பள்ளி கல்லூரி அப்படிங்கிறது ஆஹ், சேவைக்கான ஒரு இடமா இருக்கா அல்லது வருவாய்க்கான ஒரு இடமா மட்டும் இருக்கா உங்க பார்வையில?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு.
ம்.
அது பெரும்பாலும் வந்து ஆஹ், சேவை அப்படிங்கிற மனப்பான்மை இப்ப பெரும்பாலும் வந்து குறைஞ்சு விட்டு.
ம்.
இப்போ வந்து இது வந்து நோபல் ப்ரொஃபஷன் அப்படிங்கிற விஷயம் தாண்டி இது வந்து ஏர்னிங்கான ஒரு விஷயமா போயிடுச்சு அது.
ம். ம். ம்.
ஆம், அது அது வந்து ம- ம- மாணவர்கள் மத்தியில வந்து வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்கு.
ம். இப்ப தனியார் கல்லூரியில வேலை பார்க்குற பேராசிரியர்களின் உழைப்பும் கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸோட உழைப்பும் சமநிலையில இருக்கிறதா நினைக்கிறீங்களா நீங்க? அவங்க போடுற எஃபோர்ட்.
இல்ல, இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா வந்து ஆஹ், தனியார்ல வந்து ஆஹ், கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து தனியார்ல வந்து உங்களுக்கு அஹ், கண்காணிச்சுட்டே மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க, ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருப்பாங்க.
ம். இருப்பாங்க.
ஏன்னா வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் லேட்டா போயிட்டாலும் உடனே வந்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் கொடுக்கணும் அவங்க.
உண்மைதான். ம்.
ஸோ வந்து அஹ், இது வந்து பெ- பெரும்பாலும் வந்து அஹ், அரசு கல்லூரி பள்ளிகள்ல வந்து இதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ம்.